அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய தைப்பொங்கல் திருநாள். இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்முடைய வீடுகளில் வைக்க போகின்ற பொங்கலை இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், சூக்ஷ்மமான நேரத்தில் நீங்கள் வச்சு பாருங்களேன். எப்படி பொங்கலானது பொங்கி வழியுதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் சுகங்களும் சுபிக்ஷங்களும் குடும்பத்தில் உள்ள சுப காரியங்கள் ஒவ்வொன்றாக அப்படி நடந்து குடும்பமே நல்ல சந்தோஷத்தில் திக்கு முக்காடும். ஏன்னா அப்படிப்பட்ட சூக்ஷ்மமான ஒரு நேரப்பதிவு தான் இப்போ இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே நேரம் நம்முடைய குடும்பத்தில் நான் அந்த பொங்கல் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் இருக்க பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தேவர்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரைக்கும் உள்ள ஆறு மாத காலங்கள் தக்ஷாயன காலம், அது வந்து இரவு பொழுது. அதே மாதிரி தை முதல் ஆனி வரை உள்ள அந்த ஆறு மாத காலம் உத்தராயண காலம், இது வந்து பகல் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்படி இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய தை மாதத்தில் பூச நட்சத்திரம் கும்ப லக்னத்தில் வந்து நமக்கு பிறக்க இருக்குதுங்க. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் ஆரம்பிக்குது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய இருளெல்லாம் நீங்கி நமக்கு நல்ல ம அந்த வருஷம் ஃபுல்லாக ஒரு ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வச்சு நம்ம வழிபாடு பண்ணோன்னா நமக்கு சகல விதமான சௌபாகியங்கள் கிடைக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. முன்னாடி காலத்துலலாம் எல்லாருமே செய்யக்கூடிய முக்கியமான தொழில் எதுனான்னு கேட்டிங்கன்னா விவசாயம்தான். அப்படிப்பட்ட விவசாயம் செய்கின்ற இந்த விவசாயிகள் வந்து அவங்களுக்கு நல்லபடியாக அந்த வருடம் முழுவதுமே நல்ல ஒரு மகசூல் கிடைக்கணும், நல்ல ஒரு வருமானம் வரணும், விளைச்சல்கள் அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானுக்கும் இயற்கை வளங்களுக்கும் அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விதமான ஒரு நாள் தான் நமக்கு இந்த தை பொங்கல் திருநாள். அன்னைக்கு இந்த புது பானை வச்சுட்டு அந்த புதுசாக அந்த விளைஞ்ச அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை ப போட்டு நமக்கு வந்து பொங்கல் படைத்து சூரிய பகவானுக்கு முன்னாடி வச்சு நன்றி செலுத்துவாங்க. அப்படிப்பட்ட இந்த விசேஷமான தைப்பொங்கல் நாளில் நம்முடைய வீடுகளையும் சுபயோகங்கள் பொங்கணும், நல்ல வாழ்க்கையில் சுபிக்ஷங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் குடும்பத்தில் நடக்கணுங்கிறதுக்காக நல்லபடியான ஒரு சூக்ஷ்மமான ஒரு நேரத்தில் நீங்களும் பொங்கல் வச்சு பாருங்களேன். இந்த வருடம் முழுவதும் தித்திப்பாகவே இருக்கும். அப்படி நமக்கு நாளை வருகின்ற, அதாவது பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு இந்த பொங்கல் திருநாள் இருக்குது. இந்த பொங்கல் அன்னைக்கு எந்த நேரத்தில் நீங்கள் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா நமக்கு காலையில் வரக்கூடிய ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் உள்ளது ரொம்ப நல்ல நேரம். அதே மாதிரி இந்த நேரம் தவற விட்டவங்க பத்தரை மணிக்கு மேலே, அதாவது பதினொன்றரை மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இதில் சூக்ஷ்மமான நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது எப்பயுமே ஒரு வீட்டில் ஒரு இதே மாதிரி விசேஷங்கள் இது மாதிரி பண்ணுறது, சுக்கிர ஹோரையில் நம்ம பொங்கல் வச்சு நம்ம வழிபட்டோன்னா நமக்கு கூடுதலான ஒரு விசேஷம் அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு நல்ல சுபயோகங்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த சுக்கிர ஹோரை வந்து நமக்கு வந்து எந்த நேரத்தில் வருதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டு முப்பத்தொன்று மணிலேருந்து ஒம்போதரை மணி வரைக்கும் உள்ள நேரம் தான் சுக்கிர ஹோரை நேரம்.
ஆனால் நமக்கு என்ன இருக்குது இதில் நல்ல நேரங்கிறது ஒம்பது மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் காலையில் எட்டு மணிலேருந்து எட்டு ஐம்பது மணிக்குள்ளே உங்களுடைய பொங்கலானதை நீங்கள் வச்சுட்டு ஒம்பது மணிக்கு சுக்கரஹோரையில் சுவாமிக்கு பொங்கல் வச்சு நீங்கள் படைச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக நமக்கு வந்து இந்த சுக்கரஹோரைங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம் பொங்கல் அன்னைக்கு. அதனால் இந்த சுக்கரஹோரையில் பொங்கல் வச்சு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா யோகமும் அதிர்ஷ்டமும் புண்ணியங்கள் எல்லாமே சேரும். நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக செல்வ செழிப்பாக மாற்றக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு நேரம். அதனால் இந்த ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவிர்க்கக்கூடாது. அதே நேரம் நம்ம செ நம்ம பண்ணவே கூடாதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு யமகண்டம் இந்த ராகு காலம். அது எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் யமகண்டங்கிறது காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் இந்த யமகண்டம் நேரம் இருக்குது. ராகு காலம் மதியானம் மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த ஒரு நே வே வேலையை வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த சுக்கரஹோரையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக பலவித நன்மைகள் கிடைக்கும். அதே நேரம் நம்ம பெண்கள் பின்பற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா. நம்முடைய வீட்டில் பெண்கள் தான் நம்ம வந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறோம். ஏன்னா பெண்கள் தான் வீட்டோடைய ஒரு மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம்னே சொல்கிறாங்க. அதனால தான் சில விஷயத்தை வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து நம்ம வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணோன்னா குடும்பத்துக்கே நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பெண்கள் பின்பற்றக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து பதிவில் சொல்லியிருக்கோம். நாளைக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு மண்பானையிலையாச்சும் நம்ம பொங்கல் வைக்கணும். ஏன்னா வருடம் முழுவதுமே நம்ம ஸ்டவ்வில் வந்து குக்கரில் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். நாளைக்கு மட்டும் நீங்கள் வந்து சின்னதான ஒரு மண் பானை வச்சு நீங்கள் வந்து பொங்கல் வைங்க. இப்போ மண் பானையில் எங்களுக்கு பொங்கல் வைக்க தெரியாதுமா அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை வந்து கற்றுக்க பார் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எங்களுக்கு அது சுத்தமாக எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, இல்லை இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க சின்னதான ஒரு பித்தளையில் இருக்கும் பார்த்தீங்களா, பித்தளை இல்லாட்டி வெண்கலத்தில் நிறைய பாத்திரங்கள் இருக்குது. பெரிய அளவுக்கு பெரிய சட்டி மாதிரிலாம் வாங்கிக்க வேணாம். நம்ம வைக்கக்கூடிய இந்த சர்க்கரை பொங்கலாச்சும் நீங்கள் சின்னதான இந்த செ பித்தளை செம்பு இல்லாட்டி பித்த அதாவது வெண்கலத்தில் இந்த சின்னதான ஒரு பா பாத்திரத்தில் நம்ம இது மாதிரி நம்ம வச்சு நம்ம வழிபட்டோன்னா நல்ல குடும்பத்துக்கு பலவித சுபிக்ஷங்கள் இருக்கும். எப்பயுமே இது மாதிரியான இந்த பூஜைகள் நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பாரம்பரிய முறைப்படி அதற்கு வந்து மஞ்சள் கொத்து கட்டி அதுப்படி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பொங்கல் வைப்போம். அதனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் குக்கரில் வைக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த முறைகளே தெரியறதில்ல. நீங்கள் நாளைக்கு மண்பானையாக இருக்கட்டும், இல்லாட்டி இந்த பித்தளை பானையாக இருக்கட்டும், சின்னதான கொஞ்சோண்டு இன்றைக்கி போய் கடையில் போய்ட்டு ஒரு மஞ்சள் கொத்து இது மாதிரிலாம் நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த பாரம்பரிய முறைப்படி அந்த மஞ்சள் கொத்தெல்லாம் நம்ம கட்டி நம்முடைய வீட்டில் நீங்கள் வந்து பொங்கல் வச்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல முறையில் தாங்க நடக்கும். அதே நேரம் வந்து நாளைக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவசர வேலையில் வந்து பெண்கள் வந்து நம்ம வந்து வீட்டில் போட்டிருக்க சுடிதாரோ நைட்டியோ போட்டு தான் நம்ம சமைப்போம். எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் பொங்கல் அன்னைக்கு மட்டும் நம்ம நம்முடைய பாரம்பரிய முறைப்படி நல்லபடியான ஒரு புடவை, பெரிய அளவில் பட்டு புடவைலாம் கட்ட வேணாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான நல்லபடியான பாரம்பரிய முறையான அந்த புடவை கட்டி நல்லா நீங்கள் பூ வச்சு பார்க்குறதுக்கே நம்ம வந்து பெண்கள் நல்ல ஐஸ்வர்யமாக மகாலட்சுமி தனமாக நம்முடைய வீட்டில் பூஜையில் தீபம்லாம் ஏற்றி இப்படி இந்த நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் பொங்கல் வச்சு பாருங்கள். வருடம் முழுவதும் நல்லபடியான ஒரு சுபிக்ஷங்கள் இருக்குங்க. அதே நேரம் நம்முடைய வீட்டுக்கு வருவாங்க, நம்முடைய சொந்தக்கார குழந்தைகள் வருவாங்க. இல்லை நம்ம வந்து நம்முடைய பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அப்படி நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். அப்படி போகிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்றைக்கே கூட கொஞ்சம் சில்லறை மாற்றி வச்சுக்கலாம். நம்முடைய உறவு முறை அந்த பசங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ என்னவோ நம்மளால் உங்களுக்கு என்ன முடியுதோ அந்த குழந்தைங்க கையில் அந்த பொங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பணத்தை கொடுத்து பாருங்களேன். ஏன்னா இது மாதிரி உறவு முறைகளில் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு இது மாதிரி பொங்க காசு நம்ம இது மாதிரி கொடுத்தோன்னா நிச்சயமாக அவங்க அந்த குழந்தைங்களுடைய மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பொங்கலுக்கு இது மாதிரி இந்த காசு நம்ம கொடுக்கறது வந்து நமக்கு பல மடங்கு நமக்கே குடும்பத்துக்கு திருப்பி வருமானமாக வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு இது மாதிரி நம்ம பொங்க காசு நீங்கள் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக சந்தோஷமும் நல்ல ஒரு நிம்மதி, குடும்பத்தில் பலவித ஐஸ்வர்யங்கள் இது எல்லாமே குடிக்கொள்ளுங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பல பேர் வந்து மறந்து போன ஒரு விஷயம். பொங்கலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி பொங்கல் பொங்கி வரப்போ அந்த வாயில் அப்படி வந்து குலவ சத்தம்னு சொல்லுவாங்க. வாயில் அப்படி சவுண்டு கொடுப்பாங்க, பொங்கலோ பொங்கல் சத்தம் கொடுப்பாங்க. அது வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்முடைய இளம் தலைமுறை நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த ஒரு விஷயம் மறந்தே போயிடுச்சு. அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த முறையில் நீங்கள் பொங்கல் வச்சாலும் சரி, பொங்கல் இப்படி பொங்கி வரப்போ குழந்தைகளை வச்சு இப்படி வாயில் சவுண்டு கொடுக்க சொல்லுங்கள். இல்லாட்டி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லிட்டு சவுண்டு கொடுக்க சொல்லுங்கள். அந்த சத்தமே நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி அந்த வருடம் முழுவதுமே நிறைஞ்சிருக்கும். இந்த முறையில் நீங்கள் வந்து பொங்கல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு மகிழ்ச்சி பொங்கட்டும் சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த ஒரு பதிவு கட்டாயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.